பின்னால கை தட்டி, come on. Hey, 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 hey. ஹவுஸ்ல வால்யூம் இருக்கா? ஸ்பீக்கர்ஸ். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள்
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
பர்வதங்கள் தலைக்கு மேல கையை உயர்த்தி, அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம்
மாறாது எந்த வாழ்விலே.
சொல்லுங்க, மலைகள் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், சத்தமா பாடணும். மலைகள் பர்வதங்கள்
பர்வதங்கள்
தலைக்கு மேல கையை தட்டி,
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை
அவர் கிருபை அவர் இரக்கம் வாழ்விலே.
மாறாது எந்த என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒரு போதும் கைவிடாத, எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். ஓ, எனக்காக என் வாழ்வில் என்றும்
தந்த ரட்சகர் என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
கிரேசியா கைதட்டி, மலைகள் விலகி
பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
மலைகள் மலைகள் பர்வதங்கள்
பெயர்ந்து போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
கையை உயர்த்தி தட்டி, அவர் கிருபை அவர் இரக்கம்
மாறாது எந்த வாழ்விலே.
சகல மலரியந்தே
கிருபை
அவர் இரக்கம்
மாறாது எந்த வாழ்விலே.
யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு கையை உயர்த்தி, வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
இருப்பவர்.
வழுவாமல் என் வாழ்வில் என்றும், என் வாழ்வில் என்றும். வேற மாதிரி மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் மலைகள் விலகி, மலைகள்
பெயர்ந்து போனாலும், விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்
பர்வதங்கள் கையை உயர்த்தி அசைத்து சொல்லுங்க, அவர் கிருபை அவர் இரக்கம்.
அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். சொல்லுங்க,
யெகோவா நிசி எந்த ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர்,
யெகோவா ஷம்மா வழுவாமல், வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். வழுவாமல் என் வாழ்வில் என்றும்,
வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்று போதுமானவர்.
Come on, Bangalore.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
மலைகள் நல்ல கையை தட்டி, மலைகள் பர்வதங்கள் கொஞ்சம் மேல பார்த்து, மேல பார்த்து, அவர் கிருபை அவர் இரக்கம்.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
You have to sing that, you have to sing that.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
Shabalariante. மலைகள்
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
பர்வதங்கள், கன்னடால இருக்குதா? மலைகள் விலகி பர்வதங்கள், அவர் கிருபை அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது.
விலகி போனாலும் அவர் கிருபை அவர் இரக்கம்,
நீங்க தான் சார் பாடணும். அவர் கிருபை,
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
யெகோவா ஷம்மா, யெகோவா நிசி என்னோடு இருப்பவர்.
யெகೋವಾ ಶಮ್ಮ ನನ್ನೋಡು,
யெகோவா ஷம்மா,
ಯೆಹೋವ ಶಮ್ಮ ನನ್ನೊಡನೆ ಇರುವನು, ಯೆಹೋವ ನಿಸಿ ನನಗೆ ಜಯಪ್ರದನು, ಯೆಹೋವ ಶಮ್ಮ ನನ್ನೊಡನೆ ಇರುವನು, ಕದಲಾದೆ ನನ್ನ ಎಂದು ಕಾಯುವ, ನನ್ನ ಕೈ ಬಿಡದ ದೇವರಾದವ, ಕದಲಾದೆ ನನ್ನ ಎಂದು ಕಾಯುವ.
யெகோவா நிசி வழுவாமல் என்னை என்று காப்பவர். ஆஹா, அப்படியா? Oh really? Come on Bangalore. Hey, மலைகள் விலகி போட்ட,
ಬೆಟ್ಟಗಳು ಬೆಟ್ಟಗಳು ಸ್ಥಳ ಬಿಟ್ಟರು, ಗುಡ್ಡಗಳು ಕದಲಿದರು, ಬೆಟ್ಟಗಳು ಸ್ಥಳ ಬಿಟ್ಟರು, ಗುಡ್ಡಗಳು ಕದಲಿದರು,
மலைகள் விலகி, ஓ பர்வதங்கள் கையை உயர்த்தி தட்டி, அவர் கிருபை
ನಿನ್ನ ಕೃಪೆಯು ನಿನ್ನ ಕರೆಯೂ ಮಾರ್ಪಡದು ನನ್ನ ಬಾಳಲಿ,
மாறாது. ஐயா.
ನಿನ್ನ ಕೃಪೆಯು ನಿನ್ನ ದಯೆಯು ಮಾರ್ಪಡದು ನನ್ನ ಬಾಳಲಿ.
லிசன், நான் நிறைய பாட்டு எழுதுறேன்,
ತುಂಬಾ ಹಾಡು ಬರೀತಾನೆ, ತುಂಬಾ ಹಾಡುಗಳು ಬರೀತಾನೆ.
நிறைய பாட்டு எழுதுறேன், நிறைய டெஸ்கிரைப் பண்றேன் ஆண்டவர்.
ದೇವ್ರ ಹತ್ರ ತುಂಬಾ ಕೇಳ್ತಾನೆ,
இல்ல, நிறைய அவரை டெஸ்கிரைப் பண்றேன், எக்ஸ்பிளைன் அவரை வர்ணிக்கிறேன்.
ತುಂಬಾ ಆತನನ್ನು ವರ್ಣಿಸ್ತಾನೆ.
ஆனா அமாங் ஆல் ஆஃப் these
ಆದರೆ ಇವೆಲ್ಲವುಗಳಿಗಿಂತ
அவர் கிருபையை நினைச்சு பாடும்போது, சார் நான் சொல்றேன், as a song writer,
ಆತನ ಕೃಪೆ ಕುರಿತು ಹಾಡುವಾಗ, sir ಒಂದು ಹಾಡು ಬರಹಗಾರನಾಗಿ ಹೇಳ್ತೀನಿ, ನಡುನೆತ್ತಿಂದ ಅಂಗಾಲ್ನವರೆಗೂ
என் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் ஒவ்வொரு செல்லும் கொண்டாடும்.
ಪ್ರತಿ ಅವಯವಗಳು ಕೊಂಡಾಡ್ತವೆ.
Because I know His grace is my breath.
ಯಾಕೆಂದ್ರೆ ಆತನ ಕೃಪೆ ನನ್ನ ಉಸಿರು.
சார், அவர் கிருபையில தான் சார் வாழ்றோம், அவர் கிருபையால தான் சாப்பிடுறோம், அவர் கிருபையால தான் நடக்கிறோம்.
ಆತನ ಕೃಪೆ.
ஜெபம், உபவாசம் அது வேற டிபார்ட்மெண்ட். ஆனா பிறந்ததுல இருந்து மேல போய் சேர்ற வரைக்கும் இந்த பூமியில உனக்கு உன்னை பாதுகாப்பதும், உன்னை அங்கீகரித்ததும், உன்னை ஏற்றுக்கொண்டதும், உன்னை உயர்த்துவதும், உன்னை மன்னித்ததும், உன்னை அரவணைத்ததும், உன்னை பயன்படுத்துவதும், உன்னை பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினதும் ஒன்னே ஒண்ணுதான், கிருப, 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 கிருப.
கிருப, கிருப, கிருப.
மலைகள் விலகி போனால்
விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், MALAIGAL VILAGI PONALUM, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
சிரிச்சுக்கிட்டே பாடு. பர்வதங்கள் அவர் கிருபை
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
மாறாது. அவர் கிருபை, ஓயே ஓயே,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
அவர் கிருபை,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
அவர் கிருபை.
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
கையை தட்டு. உங்களுக்கு ஒரு வீடு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா
ನಿಮಗೊಂದು ಮನೆ ತುಂಬಾ ಇಷ್ಟ ಆಯ್ತಂದ್ರೆ ನೀವು ಅಲ್ಲೇ ಇರ್ತೀರಿ.
நீங்க அங்கே இருப்பீங்க. சிலது பழசானா கூட ரெனோவேட் பண்ணிடுவீங்க.
ಕೆಲವೊಂದು ಹಳೇದಾದ್ರೂ ಕೂಡ ಅದನ್ನ ಮತ್ತೆ ಪುನಃಸ್ಥಾಪಿಸ್ತೀರಿ.
ரெனோவேஷனா என்னங்க?
ಪುನಃಸ್ಥಾಪಿಸೋದಂದ್ರೆ ಹಳೇದನ್ನ ಹೋಗಲಾಡಿಸಿ.
பழசை மாத்திட்டு புதுசு. ஏன்னா இந்த இடம் ரொம்ப ராசி.
ಯಾಕೆಂದ್ರೆ ಈ ಸ್ಥಳ ತುಂಬಾ ರಾಶಿ.
எங்க தாத்தா கொடுத்தது, எங்க அப்பா கொடுத்தது, என் காதலி கொடுத்தது.
ನಮ್ಮ ತಾತ ಕೊಟ್ಟಿದ್ದು, ನಮ್ಮ ಅಪ್ಪ ಕೊಟ್ಟಿದ್ದು, ನಮ್ಮ ಪ್ರಿಯತಮೆ ಕೊಟ್ಟಿದ್ದು.
இதுக்கு மட்டும் தான் பல் எங்க இருந்து வரும்னு தெரியல. என் காதலன் கொடுத்தது. காதலன் காதலன்னா மனைவி கணவன், அதான் சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காது. பிரியமான இடத்த நீங்க விட்டுட்டு போக மாட்டீங்க, அங்கே இருப்பீங்க.
ಪ್ರಿಯವಾದ ಸ್ಥಳನ ಬಿಟ್ಟು ಹೋಗಲ್ಲ, ಅಲ್ಲೇ ಇರ್ತೀರಿ, ಆದ್ರೆ ಪುನಃಸ್ಥಾಪಿಸ್ತೀರಿ.
ஆனா ரெனோவேட் பண்ணுவீங்க. அதே மாதிரிதான் ஆண்டவர் கப்பர்நகூம் என்ன பண்ணுவார்னா
ಅದೇ ರೀತಿ ದೇವರು ಕಪೆರ್ನೌಮನ್ನ ಏನ್ ಮಾಡಿದ್ರು?
விட்டுட்டு போக மாட்டாரு, ரெனோவேட் பண்ணுவார்.
ಬಿಟ್ಟು ಹೋಗೋದಿಲ್ಲ, ಪುನಃಸ್ಥಾಪಿಸ್ತಾರೆ.
ஒரே ஒரு அற்புதம் சொல்றேன்னு, ஒரு வீட்டுல கப்பர்நகூம்ல வச்சு இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார்.
ಒಂದೇ ಒಂದು ಅದ್ಭುತ ಹೇಳ್ತೇನೆ. ಒಂದು ಮನೆಯಲ್ಲಿ ಕಪೆರ್ನೌಮಲ್ಲಿಟ್ಟು ಯೇಸು ಪ್ರಸಂಗ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ.
முதல்ல இருந்து கேட்டவங்களுக்கு நான் கப்பர்நகூம் எதுக்கு பேசுறேன்னு புரியும்.
ಮೊದಲಿಂದ ಕೇಳಿದವ್ರು ಕಪೆರ್ನೌಮ್ ಅಂದ್ರೆ ಅರ್ಥ ಆಗ್ತದೆ.
இயேசு பிரசங்கம் பண்ணும் போதே பயங்கர கூட்டம், டக்கு டக்குன்னு மேல ஓட்டுல சத்தம் கேக்குது, குடு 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 குடுன்னு சத்தம்.
ಯೇಸು ಪ್ರಸಂಗ ಮಾಡುವಾಗ ಭಯಂಕರ ಗುಂಪು, ಕೂಡಲೇ ಒಂದೇ ಶಬ್ದ ಕೇಳಿಸ್ತಾ ಇದೆ.
மேல பார்த்தா டக்குன்னு ஒரு குரூப் ரூஃபை பிரிக்கிறாங்க.
ಮೇಲಿಂದ ನೋಡಿದ್ರೆ ಒಂದು ಗುಂಪು ಮೇಲ್ಛಾವಣಿ ತೆಗಿತಿದ್ದಾರೆ.
பிரிடா, பழைய ரூஃபை பிரிடான்றாங்க.
ಹಳೆ ಮೇಲ್ಛಾವಣಿ ತೆಗಿರಿ.
பிரிச்சுட்டு ஒரு திமிர்வாதக்காரனை கீழே இறக்குறாங்க.
ಪಾರ್ಶ್ವವಾಯು ರೋಗಿನ ಒಳಗಿಳಿಸ್ತಿದ್ದಾರೆ, ಗುಣ ಮಾಡ್ತಾರೆ.
அவரை சுகமாக்குறாரு. நான் இந்த அற்புதத்தை நிறைய தடவை வாசிச்சிருக்கேன், பிரசங்கமும் கேட்டிருக்கேன்.
ಈ ಅದ್ಭುತ ತುಂಬಾ ಬಾರಿ ಓದಿದ್ದೇನೆ, ಪ್ರಸಂಗನೂ ಕೇಳಿದ್ದೇನೆ.
ஆனா எதை யோசிச்சேன், ஏண்டா அந்த வீட்டுக்காரனுக்கு ஓடு போயிருச்சே.
ಅದು ಯಾವುದನ್ನು ಯೋಚಿಸಿದೆ? ಮನೆಯವರಿಗೆ ಮೇಲ್ಛಾವಣಿ ಹೋಯ್ತಲ್ಲ.
The owner of the house lost the roof of the house.
ಮನೆ ಓನರ್ ಮೇಲ್ಛಾವಣಿ ಕಳ್ಕೊಂಡ್ರು.
ஆமாவா இல்லையா?
ಹೌದಾ ಇಲ್ವಾ?
உடனே ஆண்டவர் என்ன சொன்னாரு?
ಕೂಡಲೇ ದೇವರು ಹೇಳಿದ್ರು, ತಮ್ಮ,
தம்பி, மத்த இடத்துலலாம் மிரக்கல் மட்டும்தான் நடந்துச்சு, ஆனா இந்த வீட்ல மட்டும்தான் ரூஃப் சேஞ்ச் நடந்துச்சு.
ಇತರ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಅದ್ಭುತ ಮಾತ್ರ ನಡೀತು, ಆದ್ರೆ ಈ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಮಾತ್ರ ಮೇಲ್ಛಾವಣಿ ಬದಲಾವಣೆ ನಡೀತು.
பழைய ரூஃப் போயிருச்சு,
ಹಳೆ ಮೇಲ್ಛಾವಣಿ ಹೋಯ್ತು, ಹೊಸ ಮೇಲ್ಛಾವಣಿ.
புது ரூஃப். இயேசு வந்தாலே புது ரூஃப் வரும்.
ಯೇಸು ಬಂದ್ರು, ಹೊಸ ಮೇಲ್ಛಾವಣಿ ಬರುತ್ತೆ.
வியாதி என்கிற ரூஃப் இன்னைக்கு ராத்திரி மாறுது.
ರೋಗ ಎಂಬ ಮೇಲ್ಛಾವಣಿ ಹೋಗ್ತದೆ.
பலவீனம் என்கிற ரூஃப் இன்னைக்கு ராத்திரி மாறுது.
ಬಲಹೀನತೆ ರೂಫ್ ಹೋಗ್ಲಿಕ್ಕಿದೆ.
தோல்வி என்கிற ரூஃப் இன்னைக்கு ராத்திரி மாறுது.
ಸೋಲೆಂಬ ರೂಫ್ ಹೋಗ್ಲಿಕ್ಕಿದೆ.
உடைந்து போகுதல் என்கிற ரூஃப் இன்னைக்கு ராத்திரி மாறுது.
ಮುರಿಯಲ್ಪಟ್ಟ ರೂಫ್ ಇವತ್ತು ಮಾರ್ಪಡ್ತದೆ.
சோர்வு என்கிற ரூஃப் இன்னைக்கு ராத்திரி மாறுது.
ಸಾರ ಎಂಬಂತ ರೂಫ್ ಬದಲಾಗ್ಲಿಕ್ಕಿದೆ.
தரித்திரம் என்கிற ரூஃப் மாறுது.
ದರಿದ್ರ ಎಂಬಂತ ರೂಫ್ ಬದಲಾಗ್ತದೆ.
இன்று முதல் பெங்களூர் AFT மேல சூப்பர் நேச்சுரல் என்கிற ரூஃப் வரும்.
ಇಂದಿನಿಂದ ಬೆಂಗಳೂರು AFT ಮೇಲೆ ಓ ಸೂಪರ್ ನ್ಯಾಚುರಲ್ ಎಂಬ ರೂಫ್ ಬರಲಿಕ್ಕಿದೆ. ಆಮೆನ್.
ஏய், மலைகள் விலகி போனா,
விலகி போனாலும் பர்வதங்கள் விலகி போனாலும் MALAIGAL VILAGI PONALUM பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
மலைகள் மலை சந்தோஷத்தோட ரெண்டு கையை உயர்த்தி அசைத்து Come on, அவர் இரக்கம். ஏ, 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 ஏ.
அவர் கிருபை
அவர் இரக்கம்.
மாறாது எந்தன் வாழ்விலே.
God is changing your மலைகள் விலகி.
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்
கை எப்படி தெரியுமா தட்டணும்? அவர் கிருபை சொல்லுங்க, அவர் கிருபை.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
இத சொல்லும் போதே சிரிப்பு வருது. அவர் கிருபை
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
மாறாது. Jesus does not like sadness. இயேசுவுக்கு இந்த சேடா இருந்தாலே பிடிக்காது.
ಯೇಸುವಿಗೆ ಬೇಸರವಾಗಿದ್ರೇನೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ, ನಗ್ತಾನೆ.
சிரிச்சுக்கிட்டே வரணும். நிறைய தேவை இருக்கு, மாற்றம் வேணும்.
ತುಂಬಾ ಬೇಡಿಕೆ ಇದೆ,
ஆனால் இங்க வரும்போது சிரிச்சுக்கிட்டே வரணும்.
ಆದ್ರೆ ಇಲ್ಲಿ ಬಂದ್ರೆ ನಗ್ತಾನೆ ಬರ್ಬೇಕು.
அது எது தெரியுமா காமிக்குது?
ಏನ್ ತೋರಿಸ್ತದೆ?
இவரால் அதை மாற்ற முடியும்னு காமி.
ಈತನಿಂದ ಬದಲಾಯಿಸಲು ಸಾಧ್ಯ.
ஏன்னா இன்னைக்கு இந்த சர்வீஸ்க்கு வர்றதுக்கு முன்னால எனக்கு ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையை பேசினார். I'm going to fill the church with joy.
amen, Amen, amen. ಸಂತೋಷದಿಂದ ತುಂಬಾ ಮಾಡ್ತೇನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದ್ರು.
சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ಸಂತೋಷವಾಗಿರ್ರಿ, ಸಂತೋಷವಾಗಿರಿ ಅಂತ ಮತ್ತೆ ಹೇಳ್ತೇನೆ.
நீங்கள் சந்தோஷமா இருப்பதே உங்கள் பலன்.
ನೀವು ಸಂತೋಷವಾಗಿರೋದೇ ನಿಮ್ಮ ಬಲ.
நீங்க சோர்ந்து போயிட்டீங்கன்னா, சேடா இருந்தீங்கன்னா, பிரச்சனையை பார்த்து நீங்க பயந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ನೀವು ಬಳಲಿ ದುಃಖದಲ್ಲಿದ್ರೆ ಭಯಪಟ್ಟು
ஆனா பிரச்சனையை விட பெரிய ரட்சகர் எங்களுக்கு கூட இருக்கிறார். I want. இப்ப எல்லாரும் சந்தோஷ முகத்தோட சொல்லுங்க. Come on. மலைகள் விலகி
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து
சிரிச்சுக்கிட்டே
மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
எல்லாரும் சிரிக்கணும். கையை தட்டி சொல்லு.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் இரக்கம் என்னை விட்டு விலகாத, என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர்.
என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர்.
பாடணும். கையை உயர்த்தி, எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர், என் வாழ்வில் என்றும் மாறாதவர்.
எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர்.
என் வாழ்வில் போதுமானவர், போதுமானவர். சூப்பரா கைத்தடி. மலைகள்
விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
கையை தட்டி தட்டி மலைகள்
பெயர்ந்து போனாலும்,
அவர் கிருபை,
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் இரக்கம், அவர் கிருபை மாறாதது, அவருடைய இரக்கம் மாறாதது.
ಆತನ ಕೃಪೆ ಮಾರ್ಪಡದು, ಕರುಣೆ ಬದಲಾಗದು.
When God says something, it is true and it is the truth.
ದೇವರು ಹೇಳೋದಾದ್ರೆ ಅದು ಸತ್ಯ ಸತ್ಯವೇ.
என் கோபம் மாறாததுன்னு அவர் சொல்லவே இல்லையே.
ನನ್ ಕೋಪ ಬದಲಾಗೋದಂತ ಹೇಳಿಲ್ಲ,
என்னுடைய மனஸ்தாபம் மாறாததுன்னு அவர் சொல்லவே இல்லையே.
ನನ್ನ ಪಶ್ಚಾತ್ತಾಪ ಬದಲಾಗದಂತ ಹೇಳಿಲ್ಲ.
அச்சு சத்தியம் பண்ணி சொன்னார், என் கிருபை
ಪ್ರಮಾಣ ಮಾಡಿ ಹೇಳಿದ್ರು, ನನ್ನ ಕೃಪೆ ನಿನ್ನನ್ನು ಬಿಟ್ಟು ಅಗಲುವುದಿಲ್ಲ, ನನ್ನ ಕರುಣೆ
உன்னை விட்டு விலகுவதில்லை, என்னுடைய இரக்கம் 1000 தலைமுறைகளுக்கு கிடைக்கும்.
1000 ತಲೆಮಾರುಗಳಿಗೆ ದೊರೆಯುತ್ತದೆ.
1000 தலைமுறைனா 1000 ஜெனரேஷன் கிடையாது, அன்லிமிட்டெட் அர்த்தம்.
1000 ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅನ್ಲಿಮಿಟೆಡ್ ಎಂಬುದಾಗಿ.
பக்கத்துல சொல்லுங்க, கப்பர்நகூமே,
ಪಕ್ಕದಲ್ಲಿ ಇರೋರು ಕಪರ್ನೌಮೇ,
கப்பர்நகூமே,
ಕಪರ್ನೌಮೇ,
நீ மறக்கப்படல.
ನೀನು ಮರೆಯಲ್ಪಡಲಿಲ್ಲ.
உன்னை ஜனங்கள் மறந்திருந்தாலும்.
ಜನರು ಮರೆತಿದ್ದರು,
தம்பி ஒரு கார்டு ஏத்திக்கோ, சி ஷார்ப்ல டி கூட கொண்டு போயிருங்க. ஆமா, பக்கத்துல சொல்லுங்க, உன்னை ஜனங்கள் மறந்திருந்தாலும்
ಜನರು ಮರೆತಿದ್ದರು,
அவர் மறக்கல. நீங்க பக்கத்துல சொல்லல, பக்கத்துல சொல்லுங்க, அவர் மறக்கல, அவர் மறக்கல. சொல்லுங்க, சிலர் உங்களை
ಕೆಲವೊಬ್ಬರು
கண்டுகொள்ளாம இருப்பாங்க.
ಕಂಡುಕೊಳ್ಳದೇ ಇದ್ದರು.
சொல்லுங்க, வேணும்னு பர்பஸ்ஃபுல்லி உங்களை கண்டுகொள்ள மாட்டாங்க. ஆனா இவர் உங்களை கடந்து போகிற தேவன் அல்ல, அநேகத்தை கடந்து உங்களிடத்தில் வருகிற தேவன். கைய ஏய், ஒரு நிமிஷம்.
Hallelujah.
இப்ப நான் சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. ஒன் மோர் டைம் ரிப்பீட். நல்ல பஞ்ச் டயலாக். என்ன? அவர் உங்களை கடந்து போகிற தேவன் அல்ல, அநேகரையும் அநேகத்தையும் கடந்து உங்களிடத்தில் வருகிற தேவன்.
Amen.
Sir, எத்தனை குவாலிஃபைட தாண்டி உங்களை என்னையும் தேடி வந்தார். தட்டுகைய. எத்தனை நல்லவர்களை பைபாஸ் பண்ணிட்டு ஒண்ணுக்கும் உதவாத உங்களை என்னையும் தேடி.
Amen.
Whistle வேற மாதிரி அடிச்சிடலாமா? ராகாஷி பிரேக்கேட்டே.
Oh Jesus.
எத்தனை அழகானவர்களை, எத்தனை அறிவுள்ளவர்களை, எத்தனை ஞானிகளை, எத்தனை விஞ்ஞானிகளை, எத்தனை மருத்துவர்களை, எத்தனை அடாடாடா, எத்தனை கோடீஸ்வரர்களை, எத்தனை உத்தமர்களை அவர் கடந்து ஒன்றுக்கு உதவாதவன் என்று சொல்லப்பட்ட உங்களையும் என்னையும் தேடி வந்து, வசனம் சொல்லுகிறது, கப்பர்நகூம் அவருக்கு சொந்த பட்டணமானது.
Amen. ಕೆಲಸ ಕಪೆರ್ನೌಮ್ ತನ್ನ ಸ್ವಂತ ಪಟ್ಟಣವಾಯಿತು.
2022ல நீ God's property.
2022 ನೀವು ದೇವರ ಸ್ವಾಸ್ತ್ಯ.
You are God's property.
ನೀವು ದೇವರ ಸ್ವಾಸ್ತ್ಯ.
Hey, let me tell you, Corona cannot steal your health. Death cannot steal your joy. The devil cannot steal your blessings. You belong to him and you are his property. We belong to him.
ನೀವು
நாம் அவருக்கு சொந்தமானவர்கள்.
ನಾನು ಆತನಿಗೆ ಸ್ವಂತವಾದವನು, ಆತನ ಸ್ವಾಸ್ತ್ಯ.
இவ்வளவு நேரம் நான் கத்தி சொல்ல காரணமே, அடுத்த 10 நிமிஷம் இங்க இருக்கிற எல்லாரும்
ಇಷ್ಟೊತ್ತು ಕಿರುಚಿ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಕಾರಣನೇ ನಂತರದ 10 ನಿಮಿಷ ಎಲ್ಲರೂ
அவருடைய கிருபையை எண்ணி அவரை கொண்டாட போறோம்.
ಆತನ ಕೃಪೆಯನ್ನು ನೆನೆಸಿ ಆತನನ್ನು ಕೊಂಡಾಡಲಿಕ್ಕಿದ್ದೇವೆ.
I'm going to see, the pastor is going to see, all of us are going to see how many of you are really expressing the joy. எத்தனை பேர் உண்மையா உங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறீங்க நான் மேல வந்து பாக்குறேன்.
ನಿಜವಾಗ್ಲೂ ನಿಮ್ಮ ಸಂತೋಷ ಯಾವ ರೀತಿ ಪ್ರತಿಕ್ರಿಯಿಸ್ತೀರಾ ಅಂತ ನೋಡ್ಲಿಕ್ಕಿದ್ದಾನೆ.
சார், உம்முன்னு இருக்கிறவன் உம்முன்னு இருக்கட்டும், கம்முன்னு இருக்கிறவன் கம்முன்னே கிடக்கட்டும், பிரச்சனையே இல்ல. பாடாதவங்களை பாட வைக்கிறதுக்கு நான் இங்க வரல.
ಆಡದವ್ರನ್ನ ಆಡಿಸ್ಲಿಕ್ಕೆ ನಾನು ಬರಲಿಲ್ಲ.
சிலர் ஹார்ட்ல இருந்து அவரை நேசிக்கிற பாடகர்களா இருக்கிறீங்கல்ல,
ಹೃದಯಪೂರ್ವಕವಾಗಿ ಪ್ರೀತಿಸುವವರಿದ್ದೀರಲ್ಲ,
உங்க கூட சேர்ந்து பாடதான் வந்திருக்கிறேன்.
ನಿಮ್ಮೊಂದಿಗೆ ಸೇರಿ ಆಡಲೆಂದು ಬಂದಿರೋದು.
Can we? என்னை விட்டு விலகாத, என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகித அர்ரா கோட்டை, என்னை விட்டு
ஆண்டவர் ஒருபோதும் கைவிடாத சிநேகித,
என்னை ஒரு போதும் கையை உயர்த்தி எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர் என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர் என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
பாடுற சத்தம் கேட்கணும். Come on, church. மலைகள் விலகி போனா, hey, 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 hey.
விலகி போனாலும் பர்வதங்கள்
டான்ஸ் ஆடுங்க. ஆமா,
MALAIGAL VILAGI PONALUM, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
ஹே, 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 சூப்பரா சொல்லுங்க. அவர் கிருபை,
அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
His grace never changes.
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
மலைகள், மலைகள், மலைகள் விலகி போனால்,
பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள்
You dance, you celebrate. பர்வதங்கள்,
பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
ரெண்டு கையை உயர்த்தி சத்தமே.
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
சொல்லு பார்க்கலாம். யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். Sing that with me. Jehovah Nissi, யெகோவா ஷம்மா,
எந்த ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர்.
கையை உயர்த்தி, என் வாழ்வின் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர், என் வாழ்வில்,
என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
என் வாழ்க்கையில், மலைகள் விலகி,
பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்,
ஐயையே, பர்வதங்கள், சொல்லுங்க, அவர் கிருபையே,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் இரக்கம், அவர் கிருபை, டெம்போ, ஹே, அவர் கிருபை,
அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
ரெண்டு கையை நல்லா தட்டி சொல்லுங்க, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாததே,
அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது, மாறாது.
மாறாததே, மாறாததே. Lift your hands in the presence of God.
ದೇವರ ಪ್ರಸನ್ನದಲ್ಲಿ ಕರಗಳನ್ನೆತ್ತಿರಿ.
Shara brarte brarta lagado.
ಕಂದರ ಬಲಲಿ ಬದರ ಮಶಂದು ರೇ ಬಾಬಾ ಬಾ ಖರಂದುರು.
Hardamana shiba bortelere. O rabani andalere kotoro. ஏசாயா தீர்க்கதரிசி இந்த பேரை கூட சொல்லல sir. By the way of the sea சொல்லிட்டு போயிட்டார்.
ಪ್ರವಾದಿ ಹೆಸರನ್ನು ಹೇಳಿಲ್ಲ, ಸಮುದ್ರದ ಹಾದಿಯಿಂದ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಕರಗಳನ್ನೆತ್ತಿ.
கையை உயர்த்தி, கையை உயர்த்தி. <laughs> சிலர் உங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல தீர்க்க தரிசனம் கூட சொல்லாம இருக்கலாம்.
ಪ್ರತ್ಯೇಕವಾಗಿ ಪ್ರವಾದನೆ ಕೂಡ ಹೇಳದೆ ಹೋಗಿರ್ಬೋದು.
ஆனால் அநேகரை கடந்து,
ಹಲವರನ್ನು ದಾಟಿ,
அநேகத்தை கடந்து
ಹಲವು ಕಾರ್ಯಗಳನ್ನು ದಾಟಿ ನಿಮ್ಮ ಬಳಿಗೆ
உங்களிடத்துல ஏற்ற நேரத்துல அவரால் வந்து சேர முடியும்.
ತಕ್ಕ ಸಮಯದಲ್ಲಿ ಆತನಿಂದ ಬಂದು ಸೇರಲು ಸಾಧ್ಯ.
அதுல மாற்றமே, அதுல மாற்றமே இல்லை, அதுல மாற்றமே இல்லை.
ಅದರಲ್ಲಿ ಬದಲಾವಣೆನೇ ಇಲ್ಲ, ಅದರಲ್ಲಿ ಬದಲಾವಣೆನೇ, ಅದರಲ್ಲಿ ಬದಲಾವಣೆನೇ ಇಲ್ಲ.
எனக்கு அவர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடுவதில்லை என்று சொல்றவன் ரெண்டு கையை உயர்த்தி
ನಾನು ಹೇಳಿದ್ದನ್ನು ನೆರವೇರಿಸುವವರೆಗೂ ಕೈ ಬಿಡುವುದು. ಕರಗಳನ್ನೆತ್ತಿ.
கையை உயர்த்தி என்ன ஒரு நிமிஷம் பார்த்துட்டே கை உயர்த்துங்களேன்.
ಕರಗಳನ್ನೆತ್ತಿ. ನಿಮಿಷ ನೋಡ್ತಾನೆ ಕರಗಳನ್ನ.
சார், அவ்வளோ பெரிய ஆண்டவர், அவ்வளோ பெரிய தேவன், ஒரு சின்ன லைனை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு.
ಅಷ್ಟು ದೊಡ್ಡ ದೇವರು, ಅಷ್ಟು ದೊಡ್ಡ ದೇವರು ಒಂದ್ ಚಿಕ್ಕ ಸಾಲನ್ನು ಫುಲ್ಫಿಲ್ ಮಾಡ್ತಾರೆ.
ஏன்னா அவர் சொல்லிட்டார்ல, அது சின்ன லைன் கிடையாதுல்ல.
ಆತನ ಹೇಳ್ಬಿಟ್ರಲ್ಲ, ಚಿಕ್ಕ ಲೈನ್ ಇಲ್ವಲ್ಲ.
உங்க வாக்கு தத்தத்துல ஒரு சின்ன இன் பிட்வீன் சொல்லுவாங்கல்ல, பிட்வீன் the lines, அதை நிறைவேற்ற கூட இன்னைக்கு ராத்திரி அவர் இறங்கி வருவார் சார்.
ನಿಮ್ಮ ವಾಗ್ದಾನದಲ್ಲಿ ಚಿಕ್ಕ ಸ್ಥಳವಾಗಿದ್ರು ನೆರವೇರಿಸಲು ಆತನು ಬರ್ತಾನೆ.
இங்க இருக்கிற சகோதரியே, சகோதரனே, அன்பு அண்ணன், அக்கா, பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிஸ்ட், ரிமெம்பர், அவர் உங்களுக்கு சொன்னதை அந்த வாக்குத்தத்தத்துல ஒரு சின்ன வரி கூட மாறாமல் அனைத்தையும் செய்து முடிப்பதற்கு அவரால முடியும் என்று விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் நல்ல கைகளை.
ರೇ ಮಾಮ ಶಾಲೆ ರೇ ಮಾಮ ಜೀಸಸ್ ಜೀಸಸ್ ಜೀಸಸ್, ಹಾಲೆಲೂಯಾ. ಕರಗಳನ್ನು ತಟ್ಟುತ್ತಾ.